மிதுன ராசி அன்பர்கள், பொதுவாக மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ஸ் இருக்கும், நல்ல ஷார்ப்பாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. பொதுவாக ஒரு எட்டு வயசு குழந்தை மிதுனமா இருக்கு அப்படின்னா கூட அந்த குழந்தைகிட்ட பேசி மாளாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சு திறமை அப்படின்றது இருக்கும். இது வந்து பாருங்க, மிதுனம் அப்படின்னாலே புதன், புதன் அப்படின்னாலே கிரியேட்டிவிட்டி. புதன் இல்லாம கிரியேட்டிவிட்டி ஃபீல்டே இல்லை அப்படின்னு சொல்லலாம். பொதுவா மிதுன ராசி அன்பர்கள் கிட்ட ஒரு விஷயம் நம்ம சொல்றோம் அப்படின்னா அதை பல கோணங்கள்ல திங்க் பண்ணுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஏதாவது ஒன்று அவங்க முடிவு பண்ணணும் அப்படின்னா அந்த முடிவு நான் இது பண்ணணும் அப்படின்னு மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு ஒருத்தவங்க கிட்ட கேட்பாங்க. இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, இதை பத்தி நீ என்ன நினைக்கிற, அப்படி பத்து பேர்கிட்ட பத்து கேள்விகள், அதாவது ஒரே கேள்வியை பத்து பேர்கிட்ட கேட்டு பத்து பேரும் தனித்தனி கருத்துக்கள் அப்படின்றது சொல்லதானே செய்வாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பத்து பேரோட கருத்தையும் எடுத்து அதை அதுல இருந்து சம் வேர்ட்ஸ் ஆக்கியபை பண்ணி ஒரு சென்டென்ஸா போட்டு இவங்க புதுசா சொல்லுவாங்க. அடடா, எத்தனை பெரிய இன்டெலிஜென்ஸ், உண்மையாவே இது இன்டெலிஜென்ஸ் தான், இது எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட் அப்படின்ற மாதிரி பேஷ் பேஷ் அப்படின்ற ஒரு பேஷ் வாங்கிப்பாங்க. ஆக இந்த மிதுனம் ஒரு ஆஃபீஸ்ல இருக்கு அப்படின்னா இதை வந்து டீல் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அவ்வளோ சாதுரியம், அவ்வளோ டேலண்டட், எந்த ஒரு விஷயத்தையும் வேற ஆங்கிள் பார்ப்பாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிதுனமும் கன்னியும். மிதுனம் நிறைய பேசுவாங்க சேட்டர் பாக்ஸ் மாதிரி, ஆனா கன்னி பேசவே மாட்டாங்க. ரெண்டு பேருமே புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டியா இருந்தாலும் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஆக இந்த மிதுன ராசி அன்பர்கள் அதீத புத்திசாலிகள், அதீத வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ப்னஸ் அப்படின்றது உண்டு. ஒரு படிக்கிற பிள்ளை கூட வந்து பாத்தீங்கன்னா படிக்கும்போது நம்ம என்ன செய்யணும், ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு பிளஸ் டூ முடிச்சிருக்கேன், ஒரு காலேஜ் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன யோசிப்பேன், நான் மிதுனமா இருந்தா நம்ம வந்து கவர்மெண்ட் ஓரியன்ட் எக்ஸாம் ஏதாவது எழுதணும்னா நம்ம ஷார்ட் ஹேண்ட் படிக்கணும், டைப்ரைட்டிங் படிக்கணும். ஒரு ரிசப்ஷன் ஏதாவது போனோம்னா நம்மளுக்கு இங்கிலீஷ் வேணும், ஸோ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கணும். ஸோ பல விதத்தில் அவங்க லைஃப்பை வந்து பிளான் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து நிறுத்துவாங்களா? நிறுத்தவே மாட்டாங்க. அந்தந்த ஸ்டேஜில் பல விதமாக அவங்க பல ஆங்கிளில் அவங்க லைஃப்பை வந்து எப்படி வழி நடத்தலாம் அப்படின்றது யோசிச்சுட்டே இருப்பாங்க. அது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கரப்பாம்பூச்சி மாதிரி எப்போ பாரு ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி உங்கள் மைண்ட் வந்து பாருங்க கரப்பாம்பூச்சி மாதிரி எதையாவது யோசிச்சுட்டே இருக்கும். அது வந்து பாருங்க ஒரு ஆளுமைக்கான, அதாவது லைஃப்ல பக்காவா செட்டில் ஆகிறதுக்கு அவங்க நிறைய விதத்துல யோசிப்பாங்க. ஆஹ் உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களும் போகங்களும் வேணும், படிச்சு பெரிய ஆளா இருந்தா மட்டும்தான் சொசைட்டில நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒரு விதத்துல நியாயமும் கூட. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க சனி பகவான் கர்ம சனியா வராரு. அதாவது பத்தாம் பாவம் மீனும் வந்து பாருங்க உங்களுக்கு பத்தாவது வீடு, அப்ப கர்ம சனியா வராரு. கர்ம சனியா வர சனி பகவான்னால என்ன ஆகும் அப்படின்னா பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால ஆல்ரெடி வந்து பாருங்க இந்த மிதுனம் தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது மாறும். தொழில் ரீதியா இருந்து வந்த இன்னல்கள் இடையூறுகள் அப்படின்றது மாறும். நான் மிதுனம்ங்க ஆல்ரெடி வந்து பாருங்க நான் வந்து ஒரு சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்ல வந்து பாருங்க புது கிளையண்ட்ஸ் நிறைய பேர் வருவாங்க.
பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கும் பெருசா வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைங்க அப்படி நிறைய மிதுன ராசி அன்பர்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா? அந்த பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது வரும். அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வரதுனால பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்துல மேன்மை அப்படின்றது வரும். ஸோ தொழில் ரீதியா பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய காலம் இந்த ரெண்டரை வருட காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆக தொழிலில் நல்ல முன்னேற்றம், இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பத்தாம் பாவத்துல சனி இருக்கு அப்படின்னா அது ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு எல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த சனி பயிற்சி மட்டும் நடக்கிறது இல்ல. மே மாசம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி நடக்குது, மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்லா இல்ல. குரு பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா ஜென்மத்துல இருக்காரு. பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலேன்னு. அவ்வளோ பயப்பட வேண்டியதில்லை, குருனோட பார்வை நல்லா இருக்கு. ஆனா வந்து பாருங்க, இடம் மாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்றது நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கூடா நட்பு வேண்டாம், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மிதுனம் எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்க, தாராளமா உழைக்கலாம். எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? ஸோ அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனியினோட பார்வை நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? சனியினோட பார்வை நாலாம் பாவத்தை பார்க்குது. இந்த நாலாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம். அப்ப சுய சுக தாயார் ஸ்தானத்தை கர்ம சனி பார்வையிடுறதுனால என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றதுக்கு போவோம். ஆட்டோமேட்டிக்கா நீங்க பாருங்க, நல்லா உழைக்கிறீங்க, நல்ல வருமானம் வருது, பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுது, எஸ்டாப்ளிஷ் ஆகுது அப்படின்னா நம்ம கம்ஃபர்ட் ஜோன் போக தானே செய்வோம். அந்த மாதிரி நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது போவோம். அதே மாதிரி பாருங்க, நம்ம தாயார் ரீதியா இருந்து வந்த உடல்நல உபாதைகள், தாயார் ரீதியா இருந்து வந்த மனமுட்டங்கள், மன கஷ்டங்கள், இது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கர்ம சனி நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால நல்ல கம்ஃபர்ட் ஜோன் போவீங்க, அம்மானோட சப்போர்ட் கிடைக்கும், அம்மாவுக்கு உடல்நிலை உபாதைகள் ஏதாவது இருந்தா அதுல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். அதுக்கு அடுத்து பாருங்க, சனி பகவான் ஏழாம் பாவத்தை பார்க்கிறார். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால மிதுன ராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்கும் இருந்து வந்த மனமுட்டங்கள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு மட்டும் இல்ல, பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும். பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படின்றது சார்ட் அவுட் ஆகும். ஆக பிஸ்னஸும் டெவலப் ஆகும், ஃபேமிலிலையும் நிம்மதி அப்படின்றது கிடைக்கும். இது பெரிய விஷயம் இல்லைங்களா? ஒரு சிலருக்கு பிஸ்னஸ் மட்டும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், ஃபேமிலியில நிறைய பஞ்சாயத்து தொடர்ந்துட்டே இருக்கும். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, ரெண்டுமே ஃபேவர் ஆகுற மாதிரி தான் இருக்கு. அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயன சயன போக விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்தானத்தை சனி பகவான் பாக்குறதுனால நல்லா தூங்குவீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்ல கம்ஃபர்ட். பொதுவாக ஒருத்தவங்க நல்லா தூங்குறாங்கனாலே அவங்க நிம்மதியா இருக்காங்க அப்படின்னு அர்த்தங்க. ஸோ நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பீங்க. விரயங்கள் நிறைய வரும். ஆனா அந்த விரயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அசுப விரயங்களா இருக்காது, சுப விரயங்களா இருக்கும். விரயம்னா என்னங்க, சுப விரயம்னா என்னங்க அப்படின்னு நீ கேட்கறது புரியுது. விரயங்கள் அப்படின்னா செலவுகள், சுப விரயங்கள் அப்படின்னும் போது சுப செலவுகள். நம்ம ஒரு செலவு பண்றோம், அந்த செலவுனால நம்மளுக்கு சந்தோஷம் இருக்கு, திருப்தி இருக்கு, மரியாதை இருக்கு, நம்ம வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸாக ஃபீல் பண்றோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயம். அப்படின்னா என்ன செலவா இருக்கலாம்? நம்ம பிள்ளைங்க இருக்கலாம், பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். பொண்ணு இருக்கலாம், பொண்ணுக்கு நகை நட்டு வாங்கலாம், பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலாம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம். இல்லை நீங்களே வயசு வந்து இளம் வயசு மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் உங்களுக்கே வந்து வரன் கூடி வரலாம். இல்லைங்க எங்களுக்கு சின்ன குழந்தை தான் இருக்கு, யாருக்கு தெரியும் வந்து சின்ன குழந்தைக்கு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம், வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், சுகம் வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுப விரயங்கள். சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால இந்த சுப விரயங்கள் அப்படின்றது நடக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில்ல முன்னேற்றம், நம்மளோட ஆரோக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்மானோட ஆரோக்கியத்துல மட்டும் மேன்மை அப்படின்னு சொல்றது இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு இருந்துச்சு பாத்தீங்கன்னா, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்துச்சு. அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெட்டர்மெண்ட் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக வந்து நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த ராகு கேது, ராகு வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு. கேது வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானம். அப்ப கேது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் இம்பாக்டை ஏற்படுத்துவாரு. அப்ப கேது வந்து தைரியஸ்தானத்துல இருக்கிறது அப்படின்றது ஓகே. உங்க தம்பி யாரையாவது நினைச்சு நம்பி நீங்க நிறைய பிசினஸ் பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிங்க அப்படின்னா கணக்கு வழக்கு கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். இதுதான் வந்து ஒரு மைல்டு இம்பாக்ட் கேது ஏற்படுத்துறது. ஆக மிதுனத்துக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் நம்ம கொடுக்கலாம் மிதுனத்துக்கு. சரி, என்ன எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு சில பரிகாரங்கள் சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல உங்களுக்கு என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, குருவை கொஞ்சம் பசிஃபை பண்ற மாதிரி, கேது கொஞ்சம் பசிஃபை பண்ற மாதிரி பரிகாரம் பண்ணிக்கோங்க. குருவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றது அப்படின்றது குருவை பசிஃபை பண்றதுக்கு ஒரு பெரிய உன்னதமான பரிகாரமா இருக்கும். முடியும் அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமான வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து கேது மூணாம் பாவம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த பாபர்கள் மூணாம் பாவத்துல இருக்கிறது அப்படின்றது அவங்க பலம் அடைவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆக கேது மூணாம் பாவத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து பாருங்க, அது இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆஹ் சின்னவங்க, அதாவது தம்பி இருக்காங்க, அவங்க கிட்ட முழு பிஸ்னஸையும் ஒப்படைச்சிருக்கேன், கணக்கு வழக்கு எல்லாமே என் தம்பி தான் அப்படின்னா அதை நீங்க கொஞ்சம் ஓவர்லுக் பண்ண பாருங்க. ரீசன் என்ன அப்படின்னா, அதில் ஒரு இம்பேக்ட் நீங்க கவனிக்காமே விட்டுட்டீங்க அப்படின்னா நாளை பின்ன என்ன ஆகும் அப்படின்னா, இல்லை நான் நான் தனியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்கா வந்து அவர் எடுத்துட்டு உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? பிஸ்னஸ்ல இல்ல, வீட்டுல சொத்து சுகம் இல்லைங்க, பிஸ்னஸ்ல தம்பி பார்ட்னர் இல்ல, வீட்டுல சொத்து சுகம் இருக்கு அப்படின்னாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவங்க பேர்ல வந்து முழுசும் வந்து அதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி இளைய சகோதரர்கள்னால நம்ம நஷ்டம் அப்படின்றது அடையக்கூடிய காலகட்டம் அது டியூ டு கேது. கேது வந்து மூணாம் பாவத்துல இருக்கிறதுனால. சரி, அப்ப கேதுவை கொஞ்சம் பசிஃபை பண்ணலாம். கேதுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாக பாருங்க, இந்த காளஹஸ்தி இருக்கு பார்த்தீங்களா, காலத்திநாதரை வழிபாடு பண்றது அப்படின்றது. அப்ப நம்ம காளஹஸ்தி போயிட்டு காலத்திநாதரை வழிபாடு பண்ணணும். காலத்திநாதரை வழிபாடு பண்ணிட்டு வாயுலிங்கம், அங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தீபம் வந்து அப்படியே அணைஞ்சு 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 அப்படியே ஆடி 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 எரிஞ்சுட்டே இருக்கும். வாயுலிங்கம் அப்படின்றத உணர்த்துறது, சரிங்களா? அவரை வழிபாடு பண்றது. அதுக்கும் மேல வந்து பாருங்க, அங்க ஞான பிரசுன்னாம்பிகை தாயார் இருப்பா. அவ வந்து பாருங்க எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அங்க எதிர்க்க ஒரு திண்ண மாதிரி இருக்கும். அங்க உட்கார்ந்து நம்ம அவளை பார்க்கும்போது அவ நம்ம கிட்ட வரா மாதிரி ஒரு ஃபீலிங் தெரியும். அந்த அளவுக்கு எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் தெரியக்கூடியவ. கூட்டம் நிறைய இருக்கும்போது அவங்க வந்து நம்மளை அமுச்சிடுவாங்க, சீக்கிரம் போங்க போங்க, ஒரு நிமிஷத்துக்கு மேல நம்ம ஒரு நிமிஷம் கூட இல்லை, திருப்பதி மாதிரி அதோ அதை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஒரு இருபது செகண்ட் நம்ம பார்க்கணும், அவ்வளவுதான், அமுச்சிடுவாங்க. ரஷ் இருந்தாலும் சரி, ரஷ் இல்லைனாலும் சரி, நம்ம என்ன பண்ணலாம்னா அங்க எதிர்க்க வந்து திண்ணையில உட்காந்து அந்த தாயாரை பார்க்கலாம். அம்பிகையை பார்க்கும்போது அவ இடுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டியானம் போட்டிருப்பா, நாகாபரணத்தை ஒட்டியானமா போட்டிருப்பா, அந்த வெள்ளி நாகாபரணம் போட்டிருப்பா. அந்த வெள்ளி ஒட்டியானத்தை பாருங்க, நாகாபரணத்தை பாருங்க. அம்பிகையை ஆத்மார்த்தமா பார்த்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியும் அப்படின்னா அங்க வந்து தோஷ நிவர்த்தி பூஜைகள் செய்வாங்க, எல்லா இடத்துலயும் உட்கார வச்சு செய்வாங்க. அந்த தோஷ நிவர்த்தி பூஜைகள் நம்ம செய்யறது அப்படின்றது, கணவன் மனைவி போறீங்க அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரு சேர உட்காந்து ஒரு டிக்கெட் வாங்கணும். குழந்தைங்களுக்கு தனியா போறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு தனித்தனியா டிக்கெட் வாங்கணும். அந்த மாதிரி நீங்க செய்யறது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேல கேது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு ஃபுட்டு போடணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, தெருநாய்களுக்கு உணவளிக்கணும். நெக்ஸ்ட் வந்து ஓடும் தண்ணி இருக்கு அப்படின்னா அதுல மஞ்சள் கலர் பூக்களை நம்ம போடணும். நாங்க எங்கெங்க ஓடும் தண்ணி போறது பா எங்க வீட்டு பக்கத்துல கிடையாது, எங்க போறது அப்படின்னா நீங்க பீச்சுக்கு போறீங்க அப்படின்னா போடலாம், சரிங்களா? இப்ப நாங்க வந்து பாருங்க மஞ்சள் கலர் பூ போடணும் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் என்ன பண்றீங்க, கோயில் குளத்துல போய் போட்டுடுறீங்க. கோயில் குளத்தை நீங்க வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது, அது பாபம் சேர்ந்துரும், செய்யாதீங்க. கோயில் குளம் கோயில் இதெல்லாம் வந்து அசுத்தம் பண்ணக்கூடிய இடம் கிடையாது. நம்ம நிறைய நற்பலன்களை அந்த இறைநிலையினால அடையிறோம். நம்மளோட சந்ததியினரும் வம்சத்தினரும் அதை அடையணும். ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த கோயில் போனாலும் அதை சுத்தபத்தமா வச்சுக்கணும். இதுல வந்து பாருங்க, சிவன் கோயிலா இருந்தா இன்னும் அதீத சுத்தபத்தமா வச்சுக்கணும். சிவன் கோயில்ல எல்லளவு நீங்க வந்து தீயது செஞ்சாலும் அது மலையளவு பெருகும், எல்லளவு நல்லது செஞ்சாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படின்றது உண்மை. அது அப்படி ஒரு ஐதீகம். அது வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். ஆக என் நீங்க எந்த பரிகார ஸ்தலமா இருந்தாலும் அது வந்து பாருங்க, அது வந்து சிவன் கோயிலா தான் இருக்கும். அது சிவனோட காலடியில தான் நம்ம போய் பரிகாரம் பண்ற மாதிரி இருக்கும். ஆக எந்த பரிகார ஸ்தலத்துக்கு நீங்க போனாலும், நீங்க திருநள்ளாறு போனாலும் சரி, காலத்திநாதரை போய் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்ல சேஷபுரீஸ்வரரை போய் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் ராகுகேது பரிகார ஸ்தலம், நாகேஸ்வரரை போய் பார்க்கறதா இருந்தாலும் சரி, எங்க போனாலும் அந்த கோயில்ல உங்களால அசுத்தம் அப்படின்றது வரக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ விஷயம் நீங்க செய்றீங்க அப்படின்னும் போது மிதுனம் இந்த sani peyarchi ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்குங்க. வாழ்த்துக்கள்.